Hello friends, welcome to Albert's academy. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடைபெற்ற Group two எக்ஸாமில் கேட்கப்பட்ட மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நூற்றி முப்பதாவது சம் பாருங்கள். முப்பத்தி ஒன்று ப்ளஸ் முப்பத்தி மூணு ப்ளஸ் அப்படியே எக்ஸட்ரா ஐம்பத்தி மூணு வரைக்கும் என்ற தொடரின் கூடுதல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒற்றைப்படை எண்களின் கூடுதல் கேட்டிருக்காங்க. ஆனால் ஒன்றுலேருந்து கேட்கல, இடையிலேருந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்படி கேட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஒன்றுலேருந்து அவங்க கொடுத்துருக்க நம்பர்ஸ் வரைக்கும் நம்ம கூடுதல் கண்டுபிடிச்சி, அதுக்கப்புறம் இது வரைக்கும் உள்ள நம்பர்ஸ் கண்டுபிடிச்சி, இந்த முப்பத்தி ஒன்று வரைக்கும் உள்ள நம்பர்ஸ் கண்டுபிடிச்சி அதை வந்து நம்ம மைனஸ் பண்ணிட்டா நம்மளுக்கு ஆன்சர் ஈஸியாக வந்துடும். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு ஒற்றைப்படை எண்களின் கூடுதல் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, கடைசி நம்பர் அவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அதில் கடைசி நம்பரை எடுத்து அதை பாதியாக்கணும். ஓகேங்களா? இப்போ கடைசி நம்பர் என்ன அப்படின்னா, அதுக்கு அடுத்த நம்பர், கடைசி நம்பர் ஐம்பத்தி மூணா, அப்போ நம்ம ஐம்பத்தி நாலுன்னு எடுத்துக்கணும். ஓகேங்களா? இந்த ஐம்பத்தி நாலுங்கிறத எடுத்துட்டு இந்த ஐம்பத்தி நாலை பாதியாக்கணும். ஓகேங்களா? பாதியாக்குனா இருபத்தி ஏழு. ஓகேங்களா? இந்த இருபத்தி ஏழை ஸ்கொயர் பண்ணிங்கன்னா இந்த முப்பத்தி ஒன் சாரி ஒன்றுலேருந்து ஐம்பத்தி மூணு வரைக்கும் உள்ள ஒற்றைப்படை எண்களின் கூடுதல் நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? இப்போ இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு போட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் தெரியும். இருபத்தி ஏழு இருபத்தி ஏழுனா ஏழு நாற்பத்தி ஒம்பதுக்கு ஒம்பது மீதி நாலு பதினாலு, இரு நாலு பதினாலு நாலும் பதினெட்டு. அடுத்து இங்கே போட்டிங்கன்னா இங்கே ஐம்பத்தி நாலுங்கிறது வரும். அப்போ ஒன்பது பன்னெண்டுக்கு ரெண்டு மீதி ஒன்று எழுநூற்றி இருபத்தி ஒன்பது அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? இந்த எழுநூற்றி இருபத்தி ஒன்பதுங்கிறது என்ன அப்படின்னா, ஒன்றுலேருந்து ஐம்பத்தி மூணு வரைக்கும் உள்ள ஒற்றைப்படை எண்களின் கூடுதல். ஓகேங்களா? ஒன்றுலேருந்து இப்படியே போட்டு ஐம்பத்தி மூணு வரைக்கும் உள்ளது. ஆனால் நம்மளுக்கு முப்பத்தி ஒன்றுலேருந்து தான் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த எழுநூற்றி இருபத்தி ஒம்பதை வச்சுட்டு எழுநூற்றி இருபத்தி ஒம்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அடுத்து இந்த ஒன்றுலேருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அப்போ முப்பத்தி ஒன்றுனா அடுத்த நம்பர் என்ன? முப்பத்தி ரெண்டு. முப்பத்தி ரெண்டில் பாதி என்ன? ஓகேங்களா? சாரி, முப்பத்தி ஒன்று எடுக்கக்கூடாது, இருபத்தி ஒம்பது தான் நம்ம எடுக்கணும். ஓகேங்களா? ஏன்னா முப்பத்தி ஒன்று தான் இங்கே கேட்டாங்களா, அதனால் இருபத்தி ஒம்பது வரைக்கும் உள்ளதை எடுத்துடணும். ஒன்றுலேருந்து இருபத்தி ஒம்பது வரைக்கும். அப்போ இருபத்தி ஒம்பதுக்கு அடுத்த நம்பர் என்ன வரும்? முப்பது. ஓகேங்களா? நம்ம இங்கே ஐம்பத்தி மூணுக்கு அடுத்த நம்பர் ஐம்பத்தி நாலு எடுத்த மாதிரி இப்போ இருபத்தி ஒம்போதுக்கு அடுத்த நம்பர் முப்பது. முப்பதில் பாதி பதினஞ்சு. ஓகேங்களா? முப்பதில் பாதி பதினஞ்சு எடுத்துக்கணும். அந்த பதினஞ்சை ஸ்கொயர் பண்ணிங்கன்னா பதினஞ்சு பதினஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சுன்னு வரும். ஓகேங்களா? இரநூத்தி இருபத்தி அஞ்சுன்னு வரும். இந்த இரநூத்தி இருபத்தி அஞ்சு என்ன அப்படின்னா, ஒன்றுலேருந்து ஒன்றுலேருந்து இருபத்தி ஒம்பது வரைக்கும் உள்ள ஒற்றைப்படை எண்களின் கூடுதல். ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு முப்பத்தி ஒன்றுலேருந்து உள்ளதான் வேணும். அப்போ ஒன்றுலேருந்து இருபத்தி ஒம்பது வரைக்கும் உள்ளதை நம்ம மைனஸ் பண்ணோம் அப்படின்னா இதுக்கு ஐநூற்றி நாலு அப்படிங்கிறது வரும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி ஐநூற்றி நாலு தான். ஓகேங்களா? இவங்க டைரெக்டாக வந்து ஒன்றுலேருந்து இப்போ ஐம்பத்தி மூணு வரைக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஐம்பத்தி மூணுக்கு அடுத்த நம்பர் ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி நாலில் பாதி இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு ஸ்கொயர் பண்ணால் எழுநூற்றி இருபத்தி ஒம்பது வந்துட்டு நம்ம போடலாம். ஆனால் இவங்க வந்து அந்த எழுநூற்றி இருபத்தி ஒம்பது பாருங்க ஆப்ஷன் ஏழு இருக்குது, அது ஒன்றுலேருந்து ஐம்பத்தி மூணு வரைக்கும் உள்ளது. ஆனால் இவங்க முப்பத்தி ஒன்றுலேருந்து ஐம்பத்தி மூணு வரைக்கும் கேட்டிருக்கனால அதை வந்து நம்ம மைனஸ் பண்ணணும். ஓகேங்களா? அப்படி மைனஸ் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி நாலு அப்படிங்கிறது ஆன்சர் வரும். அடுத்து பாருங்கள், ஒரு மீப்போமா மீப்போவா கேட்டிருக்காங்க. அதாவது ஹெச்சிஎஃப் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஹெச்சிஎஃப் எப்படி போடுறது அப்படின்னா, ஹெச்சிஎஃப்னா ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் அவங்க கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் ஒரு வேல்யூவாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த A cube minus one A square minus ஒன்னு கொடுத்துருக்காங்கல்ல, அது இந்த ஏ கியூபுக்கு நீங்கள் ஏவுக்கு ஒரு வேல்யூ கொடுத்துக்குங்க. இப்போ ஏக்கு வந்து நான் ரெண்டுன்னு கொடுக்குறேன் அப்படின்னா ரெண்டு கியூப் மைனஸ் ஒன்று அப்படின்னா எட்டு மைனஸ் ஒன்று ஏழு. அப்போ இந்த டேர்மோட மதிப்பு ஏழு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஏ ஏ ஸ்கொயர் கொடுக்குறாங்களா, ஏ ஸ்கொயர் ரெண்டு ரெண்டும் நாலு மைனஸ் ஒன்று போட்டிங்கன்னா மூணு வரும். அப்போ இந்த டேர்மோட மதிப்பு மூணு. அப்போ ஏழுக்கும் மூணுக்கும் இப்போ வந்து நம்ம ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ ஏழுக்கும் மூணுக்கும் நீங்கள் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சிங்கன்னா என்ன வரும்? ஒன்றுங்கிறது தான் வரும், ஒன்று தான் வரும். அப்போ ஆன்சர் ஒன்றுன்னு வந்துருச்சு அப்படின்னா இங்கே கீழே ஆப்ஷனில் பாருங்கள், இந்த ஏ ஆப்ஷன் எடுங்க. ஏக்கு நம்ம என்ன போட்டோம்? ஏ ஸ்கொயர்டு. அப்போ நாலு மைனஸ் ஒன்று சீக்குவல் டு மூணு, இதனுடைய வேல்யூ மூணு வரும். நம்ம ஏக்கு ரெண்டு எடுத்து வேல்யூ போட்டதுனால. அடுத்து இதுக்கு பாருங்கள், ஏன்னா ரெண்டு எடுத்தோம், ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு வரும். அப்போ இதுக்கு மூணு வரும். இது ஏ கியூப் அப்படின்னா எட்டு, எட்டு மைனஸ் ஒன்று பார்த்தீங்கன்னா ஏழுங்கிறது வரும். ஓகேங்களா? அந்த இதில் பாருங்கள், டி ஆப்ஷன் பாருங்கள், ஏன்னா ரெண்டு மைனஸ் ஒன்று சீக்குவல் டு ஒன்று வரும். அப்போ இந்த டி ஆப்ஷனுக்கு தான் ஒன்று வரும். அப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்ட். நீங்கள் இந்த மாதிரி கூட போடலாம். எது கொடுத்தாலும் அதுக்கு ஒரு வேல்யூ செட் பண்ணிங்க. ரெண்டு தான் எடுக்கணுங்கிற இல்லை, மூணு எடுக்கலாம், நாலு எடுக்கலாம். ஆனால் ஒன்றுங்கிற வேல்யூவை தவிர்த்து எடுக்கணும். ஓகேங்களா? ரெண்டுக்கு மேலே நீங்கள் எத்தனை நம்பர் வேணாலும் எடுத்து போட்டிங்கனாலும் ஆன்சர் கரெக்டாக வரும். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், ஒரு கிலோகிராமிற்கு ஐந்து கிராம் பர்சன்டேஜ் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு கிலோகிராம்னா நம்மளுக்கு தெரியும் ஆயிரம் கிராம். ஓகேங்களா? இந்த ஆயிரம் கிராமில் அஞ்சு கிராம் அப்படிங்கிறது எத்தனை பர்சன்டேஜ்னு கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு தெரியும் கடைசிலேருந்து புள்ளி வச்சா ஒரு ஸ்தானத்தில் புள்ளி வச்சா அது பத்து சதவீதம். அப்போ நூறு கிராமுங்கிறது பத்து சதவீதம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்தானத்தில் புள்ளி வச்சா அது வந்து ஒரு சதவீதம். அப்போ பத்துங்கிறது ஒரு சதவீதம். ஓகேங்களா? நம்மளுக்கு அஞ்சு கிராம் தான் கேட்டிருக்காங்க. அப்போ பத்துங்கிறது ஒரு சதவீதம் அப்படின்னா அப்போ அஞ்சுங்கிறது பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். ஓகேங்களா? ஏன்னா அரை சதவீதம், பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிராம். ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், சுருக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒம்பது ஸ்கொயர்டு இன்ட்டு பதினெட்டு அடுக்கு நாலு பை மூணு அடுக்கு பதினாறு அப்படின்னு கொடுத்துருக்கு. இதனுடைய மதிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? இது எப்படி போடலாம் அப்படின்னா இந்த ஒம்பது ஸ்கொயர்டை வந்து இங்கே பாருங்கள் மூணு இன்ட்டு மூணு ஸ்கொயர்டு இப்படி போடலாம். அடுத்து பெருக்கல் இந்த பதினெட்டு வந்து ஆறு பெருக்கல் மூணு மேலே நாலு பவர் அப்படி போடலாம், பை மூணு பதினாறு இப்படி நம்ம போட்டுக்கலாம். ஓகேங்களா?
இது மாதிரி எழுதிக்கோங்க. எழுதணுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம கேன்சல் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாயிரும். ஓகேங்களா? இங்கே மூணு பவர் ரெண்டு அப்படின்னு இருக்குங்களா? அப்போ இந்த மூணு பவர் ரெண்டுக்கு இந்த மூணு அடிச்சிட்டோம்னா இங்கே வந்து மூணின் அடுக்கு பவர் பதினாறு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பதினாலாக மாறும். ஓகேங்களா? ஏன்னா இங்கே ரெண்டு பவர் போயிடுச்சு. அதே மாதிரி இந்த மூணின் அடுக்குக்கு இந்த மூணு அடுக்கு ரெண்டு பவர் இருக்கா? அப்போ இதையும் அடிச்சிட்டோம்னா இந்த டேர்ம் ஃபுல்லாக அடிச்சிட்டோம்னா இங்கே இன்னும் ரெண்டு குறையும். அப்போ மூணின் அடுக்கு பன்னெண்டு அப்படின்னு வரும். ஓகேங்களா? அப்போ இந்த டேர்ம் ஃபுல்லாக நம்மளுக்கு காலி ஆகிடுச்சு. அடுத்து இங்கே பாருங்கள், மூணின் அடுக்கு நாலு இருக்குது. அப்போ அந்த மூணு அடுக்கு நாலு அப்படியே நம்ம கேன்சல் பண்ணோம் அப்படின்னா இங்கே வந்து மூணின் அடுக்கு எட்டாக மாறிடும். ஓகேங்களா? மூணு அடுக்கு எட்டாக மாறிடும். இங்கே ஆறின் அடுக்கு நாலு மட்டும் இருக்குது. இந்த ஆறின் அடுக்கு நாலையும் நம்ம ரெண்டு பெருக்கல் மூணு ப்ராக்கெட் நாலுன்னு எழுதலாம். அப்போ இந்த மூணு பவர் நாலுக்கு இதை அடிச்சிங்கன்னா இங்கே மூணு பவர் நாலு மட்டும்தான் இருக்கும். மேலே வந்து ரெண்டு பவர் நாலு இருக்கும். ஓகேங்களா? அப்போ கீழே மூணு பவர் நாலு, மேலே ரெண்டு பவர் நாலு. அப்போ ரெண்டு பவர் நாலுடைய மதிப்பு வந்து பதினாறு, கீழே மூணு பை நாலுனுடைய பவர் பவர் நாலுடைய மதிப்பு வந்து எண்பத்தி ஒன்று. ஸோ ஆப்ஷன் சி பதினாறு பை எண்பத்தி ஒன்று அப்படிங்கிறது தான் ஆன்சராக வரும். ஓகேங்களா? நீங்கள் இது மாதிரி சுருக்கியும் போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Albert's academy அப்படிங்கிற யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை இது வரைக்கும் வாட்ச் பண்ண உங்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த Group two ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடைபெற்ற தமிழ் கொஸ்டினும் ஜிகே கொஸ்டினும் வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்குங்க. Okay, thank you.